பிரைம் இந்தியன் பல்நோக்கு மருத்துவமனை சென்னை வேளச்சேரி லயன்ஸ் கிளப் மற்றும் புனித பத்ரிசியார் தேவாலயம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாம் சென்னை புனித தோமையார் மலையில் உள்ள புனித பேட்ரிக் தேவாலயத்தில் நடைபெற்றது.
அன்பு தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களையும், எல்லா தொழிலாளர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நல்ல உடல் வளமும் நலமும் வளமும் கொடுத்து இறைவன் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என விரும்புகின்றேன். இந்த அருமையான நன்னாளிலே புனித பத்திரிசியார் ஆலய வளாகத்தில் புனித பத்திரிசியார் ஆலய வளாகத்தில் லயன்ஸ் கிளப் மற்றும் பிரைம் ஹாஸ்பிட்டல் ஆரம்பாக்கம் இணைந்து ஏழை எளியோர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வயதானவர்கள், ஏழை எளியவர்கள் கண் பரிசோதனை மற்றும் வயிற்று பகுதிக்கான பரிசோதனை செய்து ஏறக்குறைய ஒரு நானூறுக்கு மேற்பட்டவர்கள் இவற்றின் வழியாக பலனடைந்தார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வாறே அநேகமான இளைஞர்கள் ஆர்வமாக முன் வந்து இரத்த தானம் செய்ததையும் பார்க்க முடிந்தது. எனவே அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்கு ஆர்வமாக செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய லயன்ஸ் கிளப் சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், குறிப்பாக திருவாளர் பிலிப், திருவாளர் தயானந்த் மற்றும் அவர்களோடு இணைந்து பணிபுரிகின்ற அத்தனை மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்தை வேண்டிய வேண்டிய ஏற்பாடு செய்து கொடுத்த பத்திரிசியார் ஆலய இளையோர்கள், பீட சிறுவர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள், பள்ளி பணியாளர்கள் எல்லோருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இவ்வாறு பல்வேறு விதமான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று எளியோர்களுக்கான நல்வாழ்விற்கான வழியை காட்ட அனைவரும் முன் வர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராஜ்கமல். நான் வந்து பிரைம் இந்தியன் பல்நோக்கு மருத்துவமனையிலிருந்து அரும்பாக்கத்திலிருந்து பேசுகிறேன். நான் வந்து ஹாஸ்பிட்டலோட ஜிஎம் மார்க்கெட்டிங்காக இருக்கேன். ஆக்சுவலி இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா டாக்டரோட டாக்டர் சேர்மன் கண்ணன், குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர், மற்றும் வந்து கோதண்டராமன் டயபெட்டாலஜிஸ்ட், அதாவது சுகருக்கு பார்க்குற டாக்டர், இவங்களால் நடத்தப்படுற இந்த ஹாஸ்பிட்டல் அரும்பாக்கத்தில் மிகச்சிறப்பாக நடத்திட்டு வராங்க. இவங்களால் பார்த்திங்கன்னா நிறைய கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து விழிப்புணர்வு முகாம்கள் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பண்ணுறோம். இங்கே இங்கே அறிமுகப்படுத்துறது, இங்கே நாங்கள் என்ன பரிசோதனை பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக பேஷண்ட்டுக்கு வந்து சுகர் செக் பண்ணுறோம், ப்ளட் ப்ரெஷர் செக் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து லிவர், அதாவது கல்லீரல் மற்றும் குடலில் வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்க்குறதுக்கு ஃபைப்ரோஸ்கேனுன்ற ஒரு பரிசோதனை பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, என்ன மாதிரி ஆகாரம் எடுத்துக்கணும், என்ன மாதிரி வந்து நம்மளோட உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு பண்ணுற முகாம் தான் நாங்கள் நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா?
இதன் மூலிமா நிறைய மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து மாஸ்டர் செக்கப் பண்ணுற இந்த முழு உடல் பரிசோதனையை வந்து ஐம்பது சதவீதம் கம்மி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நாங்கள் இது வந்து பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் ப மதிப்புமிக்க ப பரிசோதனையை வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணுறோம். ஸோ இதை வந்து இது மூலிமா நிறைய பேர் பயனடைவாங்க. ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அதாவது வரும் முன் காப்போம்ங்கிறது. உடல் உபாதை வந்து அது மூலியமாக வந்து நம்ம சிகிச்சை படுறதுக்கு பதிலாக முன்னாடியே வந்து தடுக்கிறது வந்துன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதற்காக தான் வந்து இந்த வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி பார்த்திங்கன்னா ஈவன் ஏதாவது அட்மிஷன் ஆகிட்டு அவங்க அறுவை சிகிச்சை பண்ணுறாங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அதையுமே கிட்டத்தட்ட வந்து இருபத்தைந்துலேருந்து ஐம்பது சதவீதம் ஆஃபரில் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு மற்றும் வந்து நல்ல ஒரு சிகிச்சை முறை கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இந்த க இந்த கேம்ப் இந்த வந்து இந்த முகாமை வந்து சென்னை வேளச்சேரி அரிமா சங்கத்தோடு இணைந்து prime Indian multi prime Indian பல்நோக்கு மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெஷாலிட்டி மட்டும் இல்லாமல் எல்லா துறைக்கும் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட போதுமான எப்படி சொல்கிறது சிறப்பு டாக்டர்கள் இருக்கிறாங்க. வைத்தியம் பார்க்குறதுக்கு இருபத்தி நான்கு bar seven twenty four bar seven எங்கள் இதில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே வசதிகளும் மருத்துவர்களும் சிகிச்சை முறைகளும் இருக்குதுன்றதை தெரியப்படுத்திக்கிறோம். இந்த ஃபைப்ரோ ஸ்கேனுங்கிறது பண்ணுறது எதுக்குன்னா முக்கியமாக வந்து உங்களோட கல்லீரல் மற்றும் குடல் சம்மந்தப்பட்ட உபாதைகளை வந்து என்ன கண்டிஷனில் இருக்கிறதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது வந்து பண்ணுறோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெளியில் போய் நீங்கள் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் இடத்துல பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் தனியார் மருத்துவமனை சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நாங்கள் இலவசமாக பண்ணுறோம். காரணம் என்னென்னா இன்றைக்கி நம்ம வாழ்க்கை முறை நம்ம பார்த்திங்கன்னா துரித உணவு நிறைய எடுத்துக்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நிறைய வந்து பிரியாணி கடைகள், நிறைய வந்து பிரியாணி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குடிப்பழக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க. புகை ப புகைக்கிற பழக்கங்கள், இந்த மாதிரினால கல்லீரலும் குடலும் மிகவும் பாதிக்கப்படுது. அதாவது வயசானாதான் வரும்ன்ற பிரச்சனைகள்லாம் தாண்டி இப்போ பார்த்திங்கன்னா இளம் வயதிலே இருபத்தைந்து முப்பது நாற்பது வயதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோடு வராங்க. இந்த பிரச்சனைகள் மூலிமா என்ன வருதுனாக்கா அடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலம் பவித்திரம் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள், பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் நிறைய வருது. நிறைய கேசஸ் நாங்கள் பார்க்குறோம். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா எங்கள் டாக்டர் கண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு ஐந்துலேருந்து ஆறு அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து எங்களுக்கு ஒரு பக்கம் வந்து ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பேஷண்ட் வராங்கன்றதை தாண்டி இது ஏன் இதோட விழிப்புணர்வு வரல அப்படிங்கிறது காரணத்தை தா காரணத்துக்காக மட்டுமே தான் இந்த ஒரு விழிப்புணர்வு முகாமை நாங்கள் எல்லா இடத்துலையும் இங்கே இன்றைக்கி இந்த ஒரு வாய்ப்பு அரிமா சங்கத்து மூலியமாக எங்களுக்கு கிடச்சிருக்குன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ எங்களுக்கு வந்து தொலைவு முக்கியம் இல்லை, பட் விழிப்புணர்வு தான் முக்கியன்ற காரணத்துக்காக நாங்கள் எந்த இடத்துல இந்த மாதிரி முகாம்கள் கிடைச்சாலும் நாங்கள் பண்ணி இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். சார், ட்ரீட்மெண்ட் டைம் இப்போ நீங்கள் டயக்னோஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களோட கல்லீரல் மற்றும் இரைப்பை என்ன லெவலில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். சப்போஸ் வந்து கிரேட் த்ரீ, அதே மாதிரி ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் கல்லீரல் வந்து கனமாயிரும், அதாவது அந்த டிஷ்யூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இறுக்கமாயிடும். அந்த மாதிரி இருக்கும் போதும் உங்களுக்கு டாக்டரோட பரிசோதனை ஆலோசனை பிரகாரம் நீங்கள் வந்து வைத்தியம் எடுக்கணும். இதுக்கு வந்து மருத்துவ முறையே போதும், அறுவை சிகிச்சை தேவைப்படாது. இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து கண்ட்ரோல் ஆகிட்டிங்கன்னா டாக்டருங்களுக்கு கொடுக்குற மருத்துவ பரிசோதனையும் மற்றும் வந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு வரும்போதே உங்களுக்கு குறைஞ்சிரும். இதையும் தாண்டி நம்ம வந்து நம்மளோட பழக்கத்தை மாற்றாத போதும், நம்மளோட குடிப்பழக்கத்தை வந்து கண்ட்ரோலில் இல்லாமல் இரு இருக்கும் போதும், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் அகைன் பார்த்திங்கன்னா துரித உணவு, நிறைய இந்த ஆயில், மட்டமான ஆயிலில் பண்ணுற சாப்பாடுகள், இந்த மாதிரி இந்த ரோட் சைடில் சாப்பிட்ற சாப்பாடுகளை சாப்பிட்றது மூலிமா நம்ம கண்டினியூ பண்ணணும்னா கண்டிப்பாக அறுவை சிகிச்சையில் எடுத்துன்னு போய் விட்டுரும். அறுவை சிகிச்சை வந்து ஒன்ஸ் ஒரு தடவை நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்கு வருமுன் காப்போம்ன்றது தான் மிகச்சிறந்த வழின்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. உண்மையிலே சொல்கிறேன், வெயிலின் தாக்கத்தினால எங்களால் வந்து ரொம்ப நேரம் பண்ண முடியல. இல்லைன்னா வந்து இன்னும் மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளும் மற்றும் வந்து ஆலோ டாக்டரோட ரெண்டு டாக்டரை வச்சு பண்ணோம். இன்றைக்கி ரெண்டு டாக்டரோட ஆலோசனைகளும் கொடுத்துருக்கோம். இதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட், அதாவது இதுக்கு மேலே சிகிச்சை தேவைப்படுறவங்களுக்கு நாங்கள் வந்து ஆஃபர் முறையில், அதாவது சொன்னேன் இல்லைங்களா, fifty percent offer master checkup, even வந்து அட்மிஷன் ஏதாவது பண்ணி அவங்களுக்கு வைத்தியம் பண்ணதாக இருந்தாலும் இருபத்தைந்துலேருந்து ஐம்பது சதவீதம் வந்து நாங்கள் வந்து சலுகைகளை கொடுத்து மருத்துவமனையை வந்து அணுகி அவங்க வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ள அவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லியிருக்கோம். நல்ல ஒரு கேம்ப் ஆக்சுவலாக. கிட்டத்தட்ட இது இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எல்லா இன்சூரன்ஸும் இருக்குது. ப்ரைவேட் இன்சூரன்ஸ், கவர்மெண்ட் இன்சூரன்ஸ், மருத்துவ காப்பீடு திட்டம் எல்லாமே இருக்குது. அது மூலியமாகவும் நம்ம வந்து சிகிச்சை பெற்று பேஷண்ட் வந்து பலனடையலாம்.
நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த அரிமா சங்கம் சென்னை வேளச்சேரி பிரான்ச்சுக்கு எங்களோட கிளப்புக்கு வந்து எங்களோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் செயின்ட் தாமஸ் சர்ச்சில் இருக்கிற செயின்ட் பேட்ரிக் சர்ச்சில் இருக்கிற ரெவரண்ட் ஃபாதர் பங்கு தந்தை ஷைலாக் ஸ்டீவன் சாருக்கும் எங்களோட மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க இந்த ரொம்ப ஒரு ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிலேருந்து இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட மணி இப்போ ரெண்டாக போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் கூடவே இருந்து நிறைய நண்பர்கள் ஊழியர்களை எங்கள் கூட ப உதவிக்கு அனுப்பி எல்லா எங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணி இந்த முகாமையும் ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு இதை தாண்டி ஃபைனலாக ஒரே சொல்லணும்னா என்னோடய நண்பர் வந்து பிலிப் குமார், இவர் இந்த இந்த ப்ரோக்ராமுக்கு எங்களுக்கு வந்து ஆரம்பித்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் எங்களோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஃபைனலாக சொல்லணும்னா எங்களோட டீம், இவங்க இல்லைன்னா இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான முகாம் நடந்திருக்காது. ரெஜிஸ்ட்ரேஷனில் ஆரம்பித்து பிளட் டெஸ்ட் பண்ணுறதுலேருந்து பிபி பார்க்குறதுலேருந்து ஒவ்வொரு ஹைட் வெயிட் பார்த்து கரெக்டாக ஃபைப்ரோ ஸ்கேனை செக் பண்ணி எவ்வளோ கஷ்டத்துலேயும் வெயிலையும் அனல்லையும் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கள் டீமுக்கும் மிக சிறந்த இந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு மிகவும் நன்றி.